யார் மெசேஜ் அனுப்பியிருக்கா? விஜய். என்ன அனுப்பியிருக்கா? ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேரான். எவ்வளவு திமிர் இருக்கும், வீட்டுக்கு வந்து சேரணுமா? வரவே முடியாது. என்ன பண்ணுவானோ பண்ணட்டும். கொஞ்சம் கூட அவனுக்கு குற்ற உணர்ச்சியே இல்லை. எவ்வளவு திமிரா மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்கான். இருக்கட்டும், ஒரு மாசம் வீட்டுக்கே போக கூடாது, இங்கேயே இருந்துக்கிடணும். அப்பதான் அவனுக்கெல்லாம் புத்தி வரும்.
ஏட்டி சோறு அடுப்புல கிடக்கு, கொஞ்சம் பாத்துக்க. குழம்பு வச்சுட்டேன். இந்த பனிமலர் பாட்டிட்ட போய் கொஞ்சம் நெய் மட்டும் வாங்கிட்டு வந்துடுதுன்னு. ஆ இரி.
எம்மா நெட்டவள்ளி எங்க இருக்கா? அவளை பார்த்தா கொஞ்சம் வர சொல்லுவியா? இல்ல வேண்டாம், நானே அவளை போய் பாத்துக்கிறேன். அப்படி சரி, ரொம்ப நாள் ஆச்சு அவளை பார்த்து.
அவளுக்கு என்ன கொடுத்து வச்ச மவராசி, குழந்தை உண்டாயிருக்கா, புருஷன் தாங்க தாங்க தாங்குறான். அதுக்கு மேல அவங்க வீட்டுல அவளுக்கு என்ன டீ, அவ நல்லாதான் இருக்கா.
அடுத்தவங்கள பத்தி எதுக்குமா பேசுற? அது ஒவ்வொருத்தர் தலையெழுத்து. சரி, நீ போய் நெய் வாங்கு போ.
என்ன செய்ய, நீ இப்படி வந்து இருக்கிய? ஆ அப்ப அடுத்தவளை நினைச்சு எனக்கு என்ன தோணுது? நம்ம பிள்ளை இப்படி இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்கா அவளன்னு தான் தோணும். அதானே டீ பெத்த மனசு.
சரியம்மா, நீ போய் நெய் வாங்கிட்டு வாம்மா, நெய் காலியாயிர போகுது.
இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சொல்லிட்டா உடனே கோபம் வரும், இல்லைன்னா நம்மளை வந்து விரட்டி விடுறது. வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் விளக்க போட்டு வரணும்.
விஜய் கூட உட்காந்து தேவையில்லாம மெசேஜ் பண்ணி நம்ம நிம்மதியை கெடுக்கிறதுக்கு பெசாட்டிக்கு பார்த்துட்டு பார்க்காம விட்டுறணும். டிவி பார்ப்போம்.
ஹலோ திரிஷா, என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ
என்னல என்ன, இந்த வருஷத்தோட உனக்கு காலேஜ் முடியுதுல்ல? ஆ அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு நல்ல வேலைக்கு போற வழியை பாரு. ஊருக்காட்ட சுத்திட்டு தெரியாத.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். அத்தான் கூட என்ன சண்டையா? எனக்கு கால் பண்ணி புலம்புறாரு.
புலம்ப என்ன இருக்கு? தப்பெல்லாம் அவன் மேல வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கா போன் பண்ணி கேவலப்படுத்திட்டு இருக்கானோ. இங்க பாரு சிவா, இது என் பர்சனல் விஷயத்துல நீ தலையிடாத. அப்படியே என்னால போக முடியாது. எனக்கு எப்ப போகணும்னு தோணுதோ அப்பதான் நான் போவேன்.
ஏ லூசு, நான் உன்னை போக சொல்லல, வருத்தப்படுறாரு, உன்னை கூப்பிட்டுட்டு இருக்காரு, அதை தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ உன் படிப்பை போய் கவனிப்போ.
நீ உன் படிப்பை ஒழுங்கா கவனிச்சிருந்திருந்தீன்னா அந்த நிலைமையே வந்திருக்காது. சரி, நடந்தது நடந்து போச்சு. இனி ஒழுங்கா அத்தான் கூட போய் வாழ்ற வழியை பாரு. இங்க எவ்வளவு நாள் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும் சொல்லு?
சிவா, உனக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்காத. உனக்கு எந்த அளவுக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கோ அதே அளவு எனக்கும் இருக்கு. நம்ம அப்பா வீடு, நான் எப்பனாலும் வருவேன் போவேன். தேவையில்லாத பெரிய ஆட்கள் பேச்சு நீ பேசிக்கிட்டு இருக்காத. உன் வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க.
ஏ லூசு, நான் உன்னை அங்க இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. அத்தான் கூட சண்டை போட்டுட்டு இருக்கல, அதை தான் சொன்னேன். தப்பா புரிஞ்சுக்காத. சரி, நீ டென்ஷன்ல இருக்க, எது பேசினாலும் தப்பா தான் இருக்கும். நான் வாரேன்.
அவன்கிட்ட போய் கேட்கறதுக்கு யாருக்கும் துப்பு இல்ல. என்னையவே திட்டுறதுலே குறியா இருக்காங்க. எதுக்கு விஜய் நீ இப்படி இருக்க அப்படி இருக்கன்னு போய் யாராவது போய் கேட்கலாம்ல? கேட்க மாட்டாங்க. சும்மா ஆளாளுக்கு வந்து அட்வைஸ் பண்றது. அவங்க அவங்க இடத்துல இருந்தாலும் அவங்க அவங்க நிலைமை புரியும். நம்மளும் எவ்வளவு நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்?
என்ன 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 சத்தம்? தெரு முக்கு வர கேக்கு என்னது? இல்ல என்ன அவட்ட என்ன சண்டை இழுத்துட்டு இருக்க?
ஐயோ மதர் மம்மி, ஒண்ணுமே இல்லை. அத்தான் எனக்கு ஃபோன் பண்ணாரு, வருத்தப்பட்டாரு, நீ வீட்டுக்கு போன்னு சொன்னேன். அதுக்கு அவ அவ்வளோத்துக்கு கத்து கத்துன்னு கத்துறா. இது எனக்கு உரிமை தானே, நான் அங்க இருக்கக்கூடாதா? ஆனா ஊனாங்க.
அவட்ட எதுவும் பேசாதல, எது பேசுறாலும் இப்ப கோவப்படுவா, நிலையா நிப்பா. நீ போ போ, நீ ரோம்புக்கு போ, இல்லை எங்கிட்ட விளையாட போ, எங்க தெருவுல தானே தெரியவ போ.
நெய் வாங்க தானே போனேன், வெறுங்கையோட வந்திருக்க?
அந்த பாட்டி நெய் நம்ம தான் காய் பாவலாம், காய்ச்சி நான் நல்லா சுட சுட கொண்டு வரேன்ட்டாவோ, அதான் வந்துட்டேன்.
நெய்ய காய்க்கிறீங்களோ இல்லையோ, ஏன் மண்டைய போட்டு காய்க்காதீங்க.
எங்கிட்டி போற இப்போ அவசரமா?
நெட்டவள்ளிய பார்த்துட்டு வாரேன், கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன். உடனே நொய் நொய்னு போன் அடிச்சிட்டு இருக்காத, தேடி வந்துடாத.
இவளுக்கு ஏன் ஒரே பேதியா எனக்குன்னு தெரியல. சரி போட்டு போ. ஏட்டி நேற்று சரியான சிரிப்பு போ. கடைசியில் உங்க அத்தை பாட்டி எப்படி வந்தாவலாம்?
பங்கச்சக்கா லூசு தான் காசு கொடுத்துருக்கு, கொடுத்து கூட்டு வந்திருக்கு. இல்லைன்னா அத்தை பாட்டி அது நல்லா மாட்டிருக்கும் அந்த கிழவங்கிட்ட.
ஏன் இந்த அவ்வை தாய்க்கு இந்த வேண்டாத வேலை? சார் நல்ல சீன் மிஸ் ஆயிட்டு.
ஆமாம் ஆமாம், சரி விடுங்க, நமக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்ததில்ல பாவம் தானே.
ஓ அப்படி சொல்றியா நீ? சரி சரி.
பால் நிலா பச்சை நிலா என் பிள்ளை நிலா.
<laughs> ஸ்னோ ஃப்ளவர் பாட்டி.
என்ன டீ காப்பி கடை முன்னாடி மீட்டிங் போட்டிருக்கியோ? மீட்டிங்கு
எப்பா கண்ணு தெரியுது, அப்போ கண்ணுக்கு மருந்து ஊற்றிட்டு தான் வந்திருக்கு.
பொழுது போக வேண்டாமா, அதான் உட்காந்துருக்கோம். உங்களை மாதிரி நாலு மாடு இருந்தா நாங்கள் மேய்ச்சிக்கிட்டாவது அலைவோம்.
நெய் நாளைக்கு தான் உருக்குவேன், நாளைக்கு தாரேன்.
ஓ my காடு, இது காதுக்கு மருந்து ஊத்தாம வந்துட்டு வேண்டாம், வாயை நம்ம எல்லாம் மூடிடுவோம்.
ஏன் நெட்ட பிள்ளை மாசமா இருக்கல்ல, நம்மகிட்ட நெய் தயிர் மோருன்னு வாங்கி தின்னு, பிள்ளை நல்லா மொழு மொழுன்னு கொழு கொழுன்னு பிறக்கும்.
ஆ சரி, அப்புறமா எங்கள் அம்மா விட்டு வாங்க சொல்லுதேன்.
அஞ்சு கிலோ நெய்க்கு நான் எங்க போவேன்? அவ்வளவுலாம் தேராதுமா.
சப்பா காலையில இதுகிட்ட மூச்சை கொடுக்க தெம்பல. ஆ சரி சரி, வணக்கம், போயிட்டு வாங்க.
இந்த சேர்ல உட்கார சொல்லுதாலோ, கீழே உட்காருதானே.
ஐயய்ய, இது உட்கார்ந்துட்டுனா நம்மளால இதுகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஏதாவது சொல்லி அனுப்பு. வீட்டுக்கு போங்க, இங்க உட்காராதீங்க, பாம்பு அலையுது.
பம்பு செட்டுக்கா போக சொல்லுத, ஐயனுக்கு தண்ணிலாம் விட மாட்டான்.
போங்க போங்க, வீட்டுக்கு போங்க, போங்க போங்க, வீட்டுக்கு போங்க.
ஏ பியாதி எடுப்பா, தள்ளி தள்ளி எங்க விடுதா? நெய் தாரமிட்டி விடு.
சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க, போய் காதுக்கு மருந்து ஊத்திட்டு வாங்க.
ஏ விடு, வலிக்க முதுகு வலிக்க.
Very good angel, very good. ஒரு வழியா எப்படியா விரட்டிட்டேன். Come on girl, come on.
Hi நெட்டவள்ளி, இளிச்சக்கா, எப்படி இருக்கீங்க?
அட நம்ம திரிசா, ஏட்டி எப்போ வந்த ஊர்ல இருந்து? ஒரு வாரத்தை சொல்லல.
நான் வந்து மூணு நாள் ஆகுது. என்ன எல்லாம் மரத்துக்கடியில உட்காருவீங்கன்னு பார்த்தா காபி கடை முன்னாடி உட்காந்துருக்கியோ?
ஏம்மா இப்ப காலையில பதினோரு மணி தானே ஆகுது. வெயில் மோரையில சொல்லுன்னு அடிக்கும். அங்க போய் உட்கார்ந்தா இங்க கொஞ்ச நேரம் அரட்டை, அப்புறமா வெயில் அந்த பக்கம் போகும்போது அந்த பக்கம் அரட்டை. இப்படிதான் எங்க வாழ்க்கையை ஓடிக்கொண்டு இருக்கிறது.
சும்மா உங்களெல்லாம் பார்க்க வந்தேன்.
என்ன டக்குன்னு கீழே உட்காந்துட்ட? இரி நானும் வாரேன்.
வேண்டாம் லூசு, நீ கீழெல்லாம் உட்காராத, சேர்ல ஏறி. மாசமா இருக்கல, எங்க அம்மா சொன்னவ. எத்தனை மாசம் டி? ஒரு போன் கிடையாது, ஒண்ணும் கிடையாதுன்னு அப்படியே மறந்துட்டல்ல.
ஏட்டி மெண்டல் அப்படிலாம் இல்லட்டி, நீ பிஸியாக இருப்ப. அது உங்கள் வீட்டில் உங்கள் இது இருக்கா அவளை, உங்கள் அத்தை எம்மா அதுக்கிட்டலாம் நிற்க முடியுமா? ஆ உனக்கு அம்பு எடுத்துட்டு எங்களை அடிக்க வரும். அதனால தான் உனக்கு போன எதுவும் பண்ணலட்டி. நாலு மாதம்.
என்ன இளிச்சக்கா கீழே வந்துட்டீங்க?
நீ மட்டும் உட்காந்துருக்கல, உனக்கு கம்பெனி கம்பெனி கொடுக்க உட்காந்துருக்கேன்.
ஏட்டி விஜய் கூட்டு வரலையா? தீபாவளிக்கு ரெண்டு பேரும் வருவீங்கன்னு நினைச்சேன், தீபாவளிக்கு வரவே இல்லை.
ப்ளீஸ் டி, அவனை பத்தி என்கிட்ட எதுவுமே கேட்காத. ப்ளீஸ், என்கிட்ட எதுவுமே எதுவுமே யாருமே கேட்காதீங்க. தயவு செஞ்சு நாளா வைக்காதீங்க.
ஏட்டி என்ன திடீர்னு அழுவுற? என்னட்டி எதுவும் சண்டையா?
என்ன பண்ண அந்த மொட்டை பைய சொல்லு, இப்பவே போய் அவனை அறுத்து கிழிச்சிருவேன்.
வேண்டாம் இளிச்சக்கா, சும்மா இருங்க. நானே கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன். ப்ளீஸ் எதுவுமே கேட்காதீங்க.
ஏம்மா உன் ஃப்ரெண்டு கிட்டயோ நெருக்கமானவங்க கிட்டயோ சொன்னாதான் நாங்க ஏதாட்டும் வழி பண்ணுவோம். எவ்வளவு உதவி நாங்க உனக்கு பண்ணியிருக்கோம். ஆ மறந்து விட்டியா நீ?
ஒரு அன்பே இல்ல. எப்ப பார்த்தாலும் ஆபீஸ் ஆபீஸ் இருக்கா. சரி அது கூட பரவாயில்ல. எரிஞ்சு எரிஞ்சு விழுறான், கத்துறான், கோவப்படுறான். இது ஏன் மடிக்கல, அது ஏன் மடிக்கல, இதை ஏன் இங்க வச்சிருக்க, அது அங்க வச்சிருக்கேன்னு ரொம்ப ஒரு மாதிரி ஹாஸ்டல் வார்டன் கணக்கா நடந்துக்கிறான். சுத்தமா பிடிக்கவே இல்ல. ஆபீஸ் டென்ஷன் எல்லாம் என்கிட்ட காட்டுறதுக்கு அப்ப என் டென்ஷனை நான் எங்க போய் காட்ட முடியும்? அதான் நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். தலை தீபாவளிக்கு துணி எடுக்க கூட வரல. அவங்க அம்மா எடுத்து கொடுத்த ஏதோ ஒரு துணியை போட்டுட்டு என்னையும் போட சொன்னா. அதான் தீபாவளி அன்னைக்கு வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன்.
தீபாவளிக்கு ஓடி வந்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு இங்கே வரலையே நீ, நான் உன்னை பார்க்கலையே.
பக்கத்தூர்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவ வீட்டுல மூணு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன்.
என்னட்டி உருகி உருகி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியல?
அவசர அவசரமா லவ் பண்ணி அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி அவசர அவசரமா அந்த லவ் எல்லாம் போயிரும் போல. சரி அதெல்லாம் பேசி பேசி என் மைண்டை நான் அப்செட் பண்ண விரும்பல. உங்க கூட ஜாலியா பேசிட்டு போக வந்தேன். வேற ஏதாவது பேசுவோமா?
பத்தியா அந்த மொட்டை பையலுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். எப்பல பின்னாடி சுத்தி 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 வரட்டி வரட்டி காதலிச்சுட்டு இப்ப அன்பு இல்லாம ஏசி ஏசி விடுதானா? மொட்டை எனக்கு ஒரு பாடத்தை காட்டு போட்டுருவோமா?
ஆமா, மொட்டையம்மா எல்லாத்துக்கும் நல்வழிப்படுத்துறோம் நல்வழிப்படுத்துறோம் பல்லா, அவன் அவனுக்கு உனக்கு நல்வழிப்படுத்தி விட்டுருவோம்.
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
எரிமா உன் விஷயமா தான் பேசிட்டு இருக்கேன். நீ கவலைப்படாத, சந்தோஷமா ஜாலியா எவ்வளவு நாள் இருக்கணுமோ எரி. அவன் மொட்டையன் அவனா வந்து காலில் விழுந்து மனசு மாதிரி தப்ப உணர்ந்து கூட்டு போன அப்புறமா போ. அது வரைக்கும் எரி. ஏன் இப்படி கண் கலங்கிக்கிட்டு பரிதாபமா தவக்கல மாதிரி இருக்க? ஆ இப்படி எப்பவுமே நார்மலா இரி.
கவலைப்படாதட்டி, இதெல்லாம் சப்ப மேட்ரு. நம்ம பார்க்காத பிரச்சனையாட்டி. ஆ மொட்டையனை அவங்க அம்மா வீட்டில் அடைச்சி வைக்கும் போது நம்மளாம் போய் காப்பாற்றி என்னென்னலாம் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் சப்ப மேட்ரு, ஃபீல் பண்ணாத, சந்தோஷமா இரு. பிரியங்கா அப்படி இருக்கா?
அவளுக்கு என்ன, லாயர் உள்ளங்கையில உட்கார வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. அவ நல்லா சந்தோஷமா தான் இருக்கா. நேத்து கூட போன்ல பேசினேன்.
உள்ளங்கையில உட்கார வச்சு தாங்குதானா? அவ்வளவு குட்டியாவாயிட்டாவ?
<laughs> போங்க இளிச்சக்கா, நீங்க எப்ப பார்த்தாலும் காமெடி பண்ணிட்டு இருங்க.
ஆ இப்படி செரிச்ச மோரைய வச்சுக்கிட்டு எரி, அதை விட்டுக்கிட்டு இழுவிட்டு இருக்கா. இழுவிக்கிட்டு சந்தோஷமா எரி. மொட்டை எனக்கு ஒரு பாயாசத்தை போட்டுருவோம். யாத்தாடி உன் புருஷனுக்கு ஆயுஸ் நூறு. திடீர்னு ஒண்ணு தேடிலாம் வந்திருக்கான்.
உங்க வீட்டுக்கு போனா வெளியே எங்கேயோ போயிருக்கேன்னாங்க, இங்க வந்து உட்கார்ந்துருக்கியோ? எந்திரி, பைக்ல வந்து உட்காரு, கிளம்புவோம் வீட்டுக்கு.
உன் இஷ்டத்துக்குலாம் வர முடியாது, நான் வர மாட்டேன். நீ போ முதல்ல இங்க இருந்து. எதுக்கு என்ன தேடி வந்த?
ஓவர் சீன் போடாத திரிஷா. தீபாவளி அதுமா நீ ஓடிட்ட. எங்க அம்மா ஆசையா துணி வாங்கி வச்சிருந்தாங்க. இப்போ மூணு நாள் எங்க போனேன்னு தெரியல. இப்போ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாரும் முடியும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கியோ. ஒழுங்கா பைக்ல ஏறு, வீட்டுக்கு போவோம்.
தம்பி தம்பி அந்த பிள்ளை வரலங்களாப்பா, கொஞ்சம் விட்டு பிடிங்க. பெரிய ஆட்கள்லாம் வந்து பேசி அப்புறம் கூட்டு போங்க. இந்த மாதிரி தகராறு பண்றது சரியில்லைல்ல.
என்ன விஜய் இதெல்லாம் இப்படியே வந்து கூப்பிடுறது? ஒரு பாசமா கூப்பிட்டா கூட பரவாயில்ல, இப்படி அடிக்கிற மாதிரிலாம் பேசுத.
இங்க இருங்க, உங்க யாருக்கிட்டையும் நான் பேசுறதில்ல. தயவு செஞ்சு இது என் ஃபேமிலி விஷயம், பர்சனல் விஷயம் தலையிடாதீங்க. திரிஷா வண்டியில யார் வந்து
இங்க இரு, எங்க ஊர்ல வந்து என்னைய அதிகாரம் பண்ணிட்டு இருக்கியோ? இப்ப ப- பஞ்சாயத்து கூப்பிட்டனா அவ்வளவு பேர் வந்து புடிச்சு அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. வரலன்னா வரல, விட்டுரு.
சொல்லிட்டே இருக்க, லூசு தனமா பேசிட்டு இருக்க. வண்டியில யாரு?
ஏ இங்க இரு விஜய், என்னது பொம்பளை பிள்ளைய கை வீண்டிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? என்ன கேட்க ஆளுல நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நடக்கிறதே வேற பத்துக்க, வண்டியை கொளுத்திடுவோம்.
என்ன வண்டியை கொளுத்துவியா? கொளுத்து பாப்போம், கொளுத்து.
மொட்டையா மொட்டையா எதுக்கு இப்ப ஆக்ரோஷமா வார நீ? யார்கிட்ட சண்டைக்கு போலன்னு அலையுதியா? ஏட்டி பேய்க்கு இவனுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியலையே. எங்கேயாவது மரத்துக்கடியில கொண்டு போய் மந்திரிச்சு விடுவோமா?
ஏ பொம்பளை, உன்கிட்ட நான் பேசல. உன் கதையெல்லாம் மறந்து போச்சா? உன் மகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு என் பின்னாடி அம்மாவும் மகளும் எப்படிலாம் சுத்துனீங்க? ஆ, ஒழுங்கா ஊருக்குள்ள இருந்துக்கிடுங்க. தேவையில்லாம என்கிட்ட பேசாத.
இளிச்சக்காவிய நீ அள வச்சிட்டியா? என்ன விஜய் பழசெல்லாம் மறந்து போச்சா? ஆ திரிசாவை கல்யாணம் பண்றதுக்காக எங்ககிட்டலாம் வந்து காலில் விழாத குறையா கெஞ்சிக்கிட்டு கிடந்த, ஓவரா துள்ளிட்டு இருக்க. ஒரு நாலு வேலைக்கு போய் நாலு காசு பார்த்ததுமே திமிரு வந்துருமோ? ஆ ஒழுங்கா இளிச்சக்கட்ட மன்னிப்பு கேளு.
நீ என் வண்டியை கொளுத்துவ, நீ முதல்ல நீ கொளுத்தி பாரு, நீ கொளுத்தி பாரு, வண்டியை கொளுத்தி தான் பாரு நீ.
ஏ என்ன பிடிச்சு தள்ளி விட்டுக்கிட்டு இருக்க? ஆ ஓவரா போய்கிட்டு இருக்க. ஒரு மிதி எட்டிட்டு மிதிச்சனா அவ்வளவுதான், நீ பீஸ் பீஸ் ஆயிருவ. திரிசாளுக்காக பாத்துக்கிட்டு இருக்க.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா லேடிஸ் கிட்ட வந்து நீ திமிரு பண்ணிட்டு இருப்ப, அதுவும் பிரெக்னண்டா இருக்கிற பொண்ணுகிட்ட.
ஏய் நீ யாரு? சூத்த பல்லு.
இப்ப நான் யாருன்னு காட்டுறேன்.
எம்மா என் மூக்கு,
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. மூக்கை எப்படி உடைச்சேன் பத்தியா? இனி இந்த பக்கம் வந்த மூஞ்சிய உடைச்சிருவேன். ஓடி பைக் எடுத்துட்டு.
என் மூக்கையே உடைச்சிட்டீங்களா? இருங்க இருங்க, நான் உங்களை எல்லாம் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன். ஏ திரிசா, உன்னை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு போலான்னு வந்தா ஆட்களை வச்சு என் மூக்கையே உடைக்க. இரு இரு, நீ எப்படி என் கூட வாழ்ந்துடுறேன்னு பாக்க.
நீ வந்து வம்பு பண்ணிக்கிட்டு எல்லாரையும் அடிக்க அடிக்க வந்துக்கிட்டு வாய் பேசிக்கிட்டு இருக்கியோ, மரியாதையா ஓடி இருப்பதுக்க. இழிச்சக்கா அவன் ஒரு ஆள் அழுதுட்டு இருக்கீங்க, முதல்ல மூஞ்ச சரியா வைங்க.
என்னையே அடிச்சிட்டீங்களா? இருங்க இருங்க, எங்க அம்மாவை கூட்டு வந்து உங்களை என்ன செய்யறேன்னு பாருங்க.
தம்பி மூக்குல ரத்தம் இருக்கு, தொடச்சிட்டு பாப்பா. பாக்கிறதுக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு.
ஏ சூத்த பல்லு, உனக்கு வைக்கிற பெரிய ஆப்பா.
போடா போடா புண்ணாக்கு மண்டையா.
என்னட்டி உன் புருஷன் இப்படி மாறிட்டான்? பழைய விஜய் இல்ல ஒரு மாதிரி காட்டு மிராண்டி மாதிரிலாம் இருக்கா? எதனால இப்படி ஆனா? இவனுக்கு என்னதான் பிரச்சனை?
அதான்டி எனக்கும் ஒண்ணுமே புரியல. ரொம்ப எல்லார்கிட்டயும் எரிஞ்சு விழுறான், கத்துறான், கோவப்படுறான், ஆபீஸ்ல ரொம்ப டென்ஷன் டென்ஷன்ங்கறான். அந்த மேடம் இருக்காங்கல்ல, மினி மேடம், அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவங்களே சந்தோஷமா தான் இருக்காங்க. இவளுக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் ஒர்க் டென்ஷன்லாம் இல்ல. அந்த மீனான்னு ஒருத்தி எங்க வேலை பக்கம் அவ கூட சண்டைய போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு எங்க என்கிட்ட இப்படி பண்றான். அவங்க அம்மா கிட்ட எல்லாம் ஒழுங்கா தாண்டி இருக்கான். இங்க தாண்டி என்கிட்ட தான் ரொம்ப எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, கத்துறது, ஓவரா பண்ணிட்டு இருக்கான்.
கவலைப்படாத, மூக்கு ஆபரேஷன் பண்ணி விட்டாச்சு அவனுக்கு. கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாளைக்கு வம்பு பண்ண வரமாட்டான். அப்படியே வந்தாலும் பாத்துக்கலாம். நீ நிம்மதியா வீட்டுக்கு போ. முதல்ல உங்க அப்பா அம்மா கிட்ட நடந்ததை சொல்லு, இல்லைன்னா நாளைக்கு உன்ன தப்பா நினைச்சிருவாவோ.
ரொம்ப ரொம்ப சாரி டி, தேவையில்லாம உன்னை அடிக்க வந்துட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அடிக்கல, தள்ளி விட வந்தான், லேசா பிடிச்சி தள்ளி விட்டான். அதான் ஏஞ்சல் நல்லா அடி கொடுத்தால. சரி நீ வீட்டுக்கு போ, கவலைப்படாத.
ஏஞ்சல் தங்கம், பொங்குனது யாருக்கு? இளிச்சாண்டிக்காக பொங்குனியா நெட்டவள்ளிக்காக பொங்குனியாமா? அவன் எப்படி நெட்டவள்ளியை தள்ளி விட பார்க்கலாம்? இன்னைக்கு நடந்திருக்கிறதே வேற. அவனை இன்னைக்கு பழந்திருப்ப பழந்து. ஏதோ பாவன் விட்டுட்டேன். சரி நான் போறேன், எனக்கு பசிக்குது. ஏட்டி இவ டம்மி பீஸ் நினைச்சா இவ பெரிய டெரரா இருப்பா போலயே. நம்ம கூட முழிச்சுக்கிட்டு இருந்தானா அவளை பத்தியா? சேர் எடுத்து மூக்குல ஒரே அடி.
ஆமாக்கா, ஏஞ்சல் பயங்கர தைரியமான பொண்ணு. பத்தியலா எப்படி இருக்கான்னு. சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.
சும்மாவே இந்த மொட்டை கிளவி ஆடுவா. மாமன் மூக்க உடைச்சதுக்கு என்னத்த பஞ்சாயத்து நாளைக்கு கூட்டு வர போறாலும் தெர எட்டி பயமா இருக்க.
பாத்துக்கலாம்க்கா, பாத்துக்கலாம்.